வணக்கம், என் பேர் சதீஷ்குமார். நான் உடம்பு எப்படி ஃபிட்னஸாக வச்சுக்கணும், எப்படி ஹெல்த்தாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு வீடியோ டெய்லி போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோவில் முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்க போகிறேன். என்னன்னா, நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறவங்க, நான் டெய்லி ஸ்மோக் பண்ணுறேன், ட்ரிங்க்ஸ் அடிக்கிறேன், என்னால் விட முடியல வருத்தப்படுறீங்க பாருங்கள். உங்களுக்காக தான் நான் ஸ்டாலின் ஐயாட்ட ஒரு வேண்டுகோள் வைக்க போகிறேன். பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். ஐயா ஸ்டாலின் ஐயாவுக்கு என்னோட தாழ்மையில் வேண்டுகோள் என்னன்னா, பொது இடங்கள்ல நான் உங்களை வந்து மது ஒழிங்க, போதை வஸ்துக்களை ஒழிச்சிருங்கன்னு சொல்ல வரலைங்க. பொது இடங்களில் ஒரு ஸ்கேனிங் சென்டர் மாதிரி வைங்க. இலவசமாக போயிட்டு மக்கள் நின்று பார்க்கட்டும். அதில் ஒரு டிஸ்பிளே இருக்கட்டும். அதில் வந்துட்டு அவங்க கல்லீரல் நல்ல கண்டிஷன்ல இருந்து கலரில் மட்டும் காமிச்சிருங்க. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமே அவங்க கண்டினியூ பண்ணுறாங்க, ஸ்மோக் பண்ணுறாங்க, ட்ரிங்க்ஸ் அடிக்கிறாங்க, அது அவங்க பாடு, அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா, இப்போ சமீப நாட்களில் பார்த்தீங்கன்னா 10 பேர் இறந்து போகிறாங்கன்னா 8 பேர் heart attack ல செத்து போகிறாங்க. ட்ரிங்க்ஸ் அடிச்சதுனால, ஸ்மோக் பண்ணாலும் இறந்து போனாலும் தகவல் சொல்கிறாங்க. தயவு செய்து நிறைய பேர் விதவைகளாகிட்டு இருக்காங்க. நிறைய குழந்தைகளோட எஜுகேஷன் கேள்விக்குறியா போகுது. அவங்களோட எதிர்காலமே மாறி போகுது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் பண்ணீங்கன்னா காலங்காலத்துக்கும் உங்கள் பேர் இருக்குன்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். செய்யுங்க மக்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா தயவு செய்து இதை முதல் வரியாக சேர்ற அளவுக்கு உங்களுக்கு தேவைப்பட குரல்ல இதை ஷேர் பண்ணி விடுங்க. அவருக்கு போய் சேரட்டும், உங்கள் நண்பர்களுக்கும் போய் சேரட்டும். ரொம்ப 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 கவனமாக இருங்க. Thank you.